அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய அமுதத் துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது அன்னி பெசன்ட் அவர்களின் வாழ்வில் நடந்த ஒரு சம்பவத்தை. அன்னி பெசன்ட் அம்மையார் ஒரு முறை ஆஸ்திரேலியா சென்றிருந்தார். அப்போது அங்குள்ளவர்கள் ஒரு மண்டபத்தில் அவர் பேசுவதற்கு ஏற்பாடு செய்திருந்தார்கள். குறித்த நேரத்திற்குள் அன்னி பெசன்ட் அங்கு வந்து சேர்ந்தார். ஆனால் அதற்கு முன்பாகவே மண்டபம் நிறைந்துவிட்டது. இவ்வளவு பேர்தான் இங்கு உட்காரலாம் என்ற நிபந்தனையோடு அனுமதி சீட்டுக்களை வழங்கி கட்டுப்பாடாக கூட்டம் நடத்துகிற மண்டபம் அது. அதனால் அம்மையார் நுழைந்த போது இடமில்லை, போகக்கூடாது என்று அங்கு இருந்த காவலாளி தடுத்து நிறுத்தினார். என்ன செய்வது என்று புரியாமல் தவித்த அம்மையார், அப்படியானால் இன்றைக்கு சொற்பொழிவு இல்லை என்று கூறி சிரித்தார். உடனே அவர் யார் என்பதை புரிந்து கொண்டு காவலாளி வழிவிட்டு நின்றார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.